சிவப்பு கோட்டை தாண்ட வேண்டாம், பாகிஸ்தானுக்கு ஈரான் எச்சரிக்கை. ஈரான் எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற போது தங்கள் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக ஈரான் விளக்கமளித்துள்ளது. இது குறித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கும் செய்தியில், ஈரான் எல்லையில் உள்ள கிராமங்கள் மீது அளவு கடந்த தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானின் செயல் கண்டிக்கத்தக்கது. ஜனவரி 16ஆம் தேதி ஈரான் புரட்சிகர இராணுவ படை பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத குழுக்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு முக்கிய காரணங்கள் உள்ளன. சலபி தீவிரவாதிகள் ஈரான் எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றனர். ஏற்கனவே ஈரான் பயங்கரவாத தாக்குதல்களை அண்மையில் சந்தித்தது. அதுபோன்ற ஒரு தாக்குதலை அவர்கள் மீண்டும் நடத்த முயன்றனர். அதன் காரணமாக எங்கள் படை அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தானை நாங்கள் சகோதரத்துவ நாடாகவே கருதுகிறோம். மேலும் அது தொடரும் என்றும், அதே நேரம் எங்கள் மக்களின் பாதுகாப்பு என்பது சிவப்பு கோடு. அதனை தாண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் அனுமதிக்க மாட்டோம். தீவிரவாத குழுக்களின் நடவடிக்கைகள் குறித்து தொடர்ந்து உளவு தகவல்களை பகிர்ந்து வருகிறோம். தற்போது சியோனிச பயங்கரவாத இஸ்ரேலை எதிர்க்க வேண்டியது முஸ்லிம் நாடுகளின் கடமை. ஈரான் தனது கடமையை சரியாக செய்து வருகிறது. இந்த நேரத்தில் ஈரானுக்கு எதிரான இது போன்ற செயல்கள் விரும்பத்தக்கதல்ல. இவ்வாறு ஈரான் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஈரான் அளித்த விளக்கத்தில், பொதுமக்களின் குடியிருப்புகளில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த தீவிரவாத குழுக்களின் முகாம்களை மட்டுமே தாக்கினோம் என்றும், பொதுமக்களை குறிவைக்கவில்லை என்றும் ஈரான் கூறியிருந்தது. ஈரானுக்கு எதிராக சவுதி அரேபியாவுக்கு ஆதரவான ஜெய்ஸ் அல் அதல் என்ற சலஃபி தீவிரவாத குழுவை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்ட நிலையில், அதற்கு பதிலடி என்று கூறி ஈரான் எல்லையில் இருந்த பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி 9 பேரை கொன்றது குறிப்பிடத்தக்கது.